உங்களுக்கு ஸ்டேஜ் ஃபியர் இருக்கா? உங்களுக்கு ஸ்டேஜில் பேசும்போது கான்ஃபிடெண்ட்டாக பேச முடியலையா? ஒரு தடுமாட்டம் இருக்கா? ஆனால் விஷயம் உங்களுக்கு இருக்குது, ஆனால் நல்லா உங்களால் பேச முடியலையா? இது மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட உங்களால் அப்ரோச்சை நல்லா பண்ண முடியலையா? இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு முத்திரை இருக்குது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க போகர் வாழ்வியலை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த முத்திரை வந்து பார்த்திங்கனாக்கா சங்கு முத்ரா. சங்கு அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், நாத ஒலி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சங்குனோட ஒலி பார்த்திங்கன்னா ஒரு வைப்ரேஷன் ஆகி அந்த அப்படியே பிராணசக்தியை இன்க்ரீஸ் ஆகி நமக்கு அப்படியே ஒரு மாதிரி தெய்வீகமாக ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சங்கு முத்ராவை போட்டு நம்ம மந்திரம் சாண்ட் பண்ணும்போது நமக்குள்ளேயும் ஒரு அற்புதமான ஒரு ஒளி கிடைக்கும், எனர்ஜி கிடைக்குங்க. அதுக்கு சங்கு முத்ரா எப்படி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையை இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி அணைச்சிக்கிட்டு இப்படி வச்சுக்கோங்க. இந்த சங்கு முத்ராவை இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி வச்சுக்கலாம், இல்லை த்ரோட்டை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நல்லா கண்களை மூடி நல்லா சாண்டிங், ஓம் நமோ நாராயணாய. இந்த மாதிரி ஒரு பதினோரு டைம், இருபத்தோரு டைம், எவ்வளோ நேரம் முடியுதோ அந்த மாதிரி ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஸ்டேஜ் ஃபியர், ஒருத்தர்கிட்ட பேசுகிறதுக்கு கான்சன்ட்ரேஷன், இது மாதிரிலாம் நல்லா அற்புதமாக வரும். அப்படியே உங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க த்ரோட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்புறம் தைராய்டு, விசுக்தி சக்கரம் நல்லா ஆக்டிவேட் ஆகும், உங்களுக்கு லோக்கல் கார்டு நல்லா ஆக்டிவேட் ஆகும். இது எல்லாத்துக்குமே இந்த முத்திரை ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். உங்களுக்குள்ளே அந்த பிராண எனர்ஜி அதிகமாக உற்பத்தி பண்ணி உங்கள் வாழ்க்கையில் அந்த ஸ்டேஜ் ஃபியர் அப்படிங்கிறதே இல்லாமல் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் அற்புதமாக பேசுகிறதுக்கு இந்த முத்திராவை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு இது ஒரு அற்புதமான தீர்வாக இருக்கும்.